பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழம் பெருமை வாய்ந்த ரோம் நகரில் இருந்து புறப்படுகிறோம். இங்கிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிறோம். சுமார் ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போனோம்னா ஃப்ளாரன்ஸ் அப்படிங்கிற இன்னொரு நகரத்துக்கு அடுத்த பயணம். ஓய்வெடுக்கும் இடம். ஆஹா, அழகு. வாகனங்களில் ஓட்டுநர் இருக்கை அமெரிக்காவை போல இடதுபுறத்தில் இருக்கும் நம்ம ஓட்டுநர். ஆனால் வண்டி சாலையில் வலதுபுறம் போகணும். அமெரிக்காவிலும் இதே மாதிரி தான். ஆங்காங்கே சாலை பணிகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. குன்றுகளின் மீது அழகான வீடுகள், கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்குது. குன்றுகளை கடப்பதற்கு சுரங்கப்பாதை. இத்தாலி நாடு தெற்கு வடக்குல நீளமான நாடு. இந்த தெற்கு வடக்குலேயே நாட்டினுடைய மைய பகுதியில் ஒரு பெரிய மலைத்தொடர் போகுது. மலைப்பகுதிகளெல்லாம் பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. முழுக்க பனி சூழ்ந்திருக்கு. உயர்ந்த மலைப்பகுதி அங்கே இருக்குது. ஆனால் பனிமூட்டத்தில் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
சாண்டியாகோ நல்லா இருக்கு லேண்ட்ஸ்கேப். பிரியாணி, மான் பிரியாணி.
விரைவுச்சாலை ஓரமாக ஆங்காங்கே ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்கள் வீடுகள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக, வசதியாக, உறுதியாக இருக்குது. அதை பார்த்தாலே தெரியுது நல்லா. எனக்கு இருக்கையில் முன்னாடி அமர்ந்து போகிறது ரொம்ப பிடிக்கும். ஓட்டுநருக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன இருக்கை இருந்தது, அதில் ஓடி வந்து உட்காந்துட்டேன். வேக வரம்பு மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர். இது நவம்பர் மாதம். அமெரிக்காவை போல் இத்தாலியிலையும் குளிர்காலம் தொடங்கிடுச்சு. அதனால் விவசாயமெல்லாம் விவசாய பணிகள்லாம் முடிவுக்கு வந்துடுச்சு. மலை மீது அசிசின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போ முதல்ல அங்கே போகிறோம். அழகிய இடம்,
இல்ல அதான்.
அழகு. ஒரு சின்ன ஊரை அழகாக வச்சுருக்காங்க.
Can you call me back, please? This is my number. You can also
Assisi நகரத்தின் அழகிய தோற்றம்.
ஆமாங்க, மேபி போன.
ஆஹா, பள்ளத்தாக்கு என்ன அழகாக இருக்குது. அதன் மீது அழகிய நகரமும் தேவாலயமும்.
ஒலிவ மரங்கள். மலை மீது அழகிய காட்சிகளோடு உள்ள ஒரு உணவகத்துக்கு வந்திருக்கிறோம். பாரம்பரிய இத்தாலிய உணவு, கொஞ்சம் ஒயினோட
மிளகா வந்து மிளகா.
Chicken salad. இந்த ஊர் பேருந்து நிறுத்தம். ஒரு பெரிய ஏரி இருக்குது, கண்ணுக்கு தெரியல. சத்தான விவசாய பூமிங்கிறது மட்டும் பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆங்கில எழுத்துக்களை கொண்டு தான் இத்தாலிய மொழியை எழுதுறாங்க. கோட்டானா. சாலைகள் குறுகலாகவும் சுமாரான தரத்திலையும் இருக்குது. ஆனால் போக்குவரத்து வாகனங்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. அது பெரிய வியப்பை ஏற்படுத்துது. நம்ம தங்க போகிற விடுதிக்கிட்ட வந்துட்டோம்.
Okay.